Hara Hara Sankara Jaya Jaya Sankara. Namba Aathu Periyava channel subscribe பண்ணுங்க.
சாதாரண மனுஷாலாக இருக்கட்டும், பெரிய பெரிய வித்வான்களாக இருக்கட்டும், பண்டிதர்களாக இருக்கட்டும், இப்படி ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஒரு ஒரு சில நேரங்களில் ஒரு சின்ன அஜ்ஞானம் ஒன்று எட்டி பார்க்கும். இந்த அஜ்ஞானத்தை களைஞ்சி அவளுக்குள்ள மெய்ஞானத்தை கொடுத்து அவளை கடத்தேத்துறது அப்படிங்கிறத பெரியவா நிறைய சந்தர்ப்பங்களில் பண்ணி காமிச்சிருக்கா. அதுவும் அது ஒன்றுமே இல்லாத மாதிரி ரொம்ப சாதாரணமாக பண்ணுற மாதிரி எவ்வளோ அழகாக பண்ணியிருக்கா தெரியுமா நம்ம பெரியவா. ஆலத்தூர் சகோதரர்கள் மகா பெரியவா கிட்ட பக்தி கொண்ட வித்வான்கள். அவ எப்போ மடத்துல வந்து பெரியவா கிட்ட பாடினாலும் பெரியவா தூங்கிடுறதா அவளுக்கு ஒரு குறை இருந்தது. இதை ஒரு தரம் மகான்கிட்டே அவ தெரிவிச்சுண்டா. அவ்வளோதானே, இன்னைக்கு ராத்திரி பூஜையை முடிச்சுண்டு வந்ததும் விடிய விடிய உங்க கச்சேரி தான், நீ எப்போ தூங்குன்னு சொல்றியோ அப்பதான் தூக்கம் அப்படின்ட்டா. இதை கேட்டு சகோதரர்கள் மயங்கி விழாத குறைதான். வித்வான்கள் அன்னைக்கு ரொம்ப எதிர்பார்ப்போட காத்துட்டு இருந்தா. பூஜை முடிச்சுண்டு மகானும் வந்தா. சரி கச்சேரி ஆரம்பமாகட்டும் அப்படின்னா. வாதாபி கணபதி பாதி பாடல் நடந்துட்டு இருக்கும்போது மேனாவை எடுத்துன்னு கொண்டு வரப்படி உத்தரவு போட்டா. பெரியவாதில் ஏறி அமர்ந்துட்டா. பாடல் முடிஞ்சு வித்வான்கள் கேதார கௌளை ராகம் பாடினா. கந்தர்வ கானமா இருந்தது பாட்டு. ஆனா ராகம் தொடங்கின சில நொடிகள்லே முனிவர் மேனாவில் படுத்துண்டு கதவையும் மூடின்ட்டா. மேனாவை சுத்தி படுதாவையும் இறுக்கமா போட்டு சொல்லி கட்டளையிட்டாச்சு. இப்ப எப்படி இருக்கும் சகோதரர்களுக்கு? அவ கற்பனை பண்ணி வச்சிருந்த கற்பனை கோட்டை தூள் தூளானாப்புல இருந்தது. அதுக்கு மேல வித்வான்களுக்கு உத்வேகம் இல்லை. சகோதரர்கள்ல ஸ்ரீனிவாச ஐயர், பெரியவா இப்படி ஏமாத்தி இருக்க வேண்டாம், எங்களுக்கு அதிர்ஷ்டம் அவ்வளவுதான் அப்படின்னு புலம்பினா. இருந்தாலும் எடுத்த ராகத்தை அவசர அவசரமா முடிச்சுண்டுட்டு மீதி பாட்டையும் பேருக்கு பாடி முடிச்சுன்ட்டா. இப்போ பெரியவா கிட்ட உத்தரவு வாங்கிட்டு விடை பெற்றுக்கொள்ளணும். கதவு திறந்தா தானே விடை பெற முடியும். எப்போது பெரியவா விழிச்சுப்பா? என்ன இன்னைக்கு முழுக்க நமக்கு சிவராத்திரி தானோ அப்படின்னு வித்வான்களுக்கு சின்னதாக ஒரு சந்தேகம். என்னடா சோதனை இது அப்படின்னு யோசிக்கும்போது உள்ளேந்து மேனாவிலேருந்து கதவு தட்டுற சத்தம் கேட்டது. படுதா விலகித்து கதவும் திறந்தது. என்ன, நான் தூங்கிட்டேன்னு கேதார கவுளை அவசர அவசரமா முடிச்சிட்டியோ, நிரவல் ஸ்வரம் ஒன்றும் வேண்டான்னு வச்சிட்டியாக்கும் அப்படின்றா பெரியவா. வித்வான்கள் அழுதே போயிட்டா. கண்லேருந்து தாரதாரியா தன் கண்ணீர் கொட்டுறது. தப்பு தப்பு பெரியவா, எங்களை மன்னிச்சிடணும் மன்னிச்சிடணுங்கிறா. பெரியவா சொல்றா, சீனு நீ ரொம்ப நல்லவன் தாண்டா, ஆனா உனக்கு அஜ்ஞானம். நான் நேரா கண்ணை திறந்துட்டு கேட்டாதான் உனக்கு கேட்டதா நினப்பு அப்படின்னதும் ரெண்டு பேரும் விக்கிச்சு போய் நின்னுறா. மன்னிக்கணும் பெரியவா, பெரியவா சர்வஜ்ஞா சர்வவியாபி, தெரியாம நாங்க அஜ்ஞானப்பட்டுட்டோன்னு ரொம்ப வருத்தப்படுறா. சரி சரி, எங்க விட்டியோ அங்கேருந்தே கேதார கவுளை ஆரம்பி அப்படிங்கிறா. சகோதரர்களும் ராகம் நிரவல் ஸ்வரம் எல்லாத்தையும் வச்சு பாட பெரியவா முழுசும் கேட்டு வித்வான்களை வாழ்த்தி அனுப்புகிறா. இவாளும் சொல்ல முடியாத இன்பத்தோடையும் சந்தோஷத்தோடையும் ஆசீர்வாதம் வாங்கிட்டு கிளம்புறா. இப்படி நாத பிரம்மமான நம்ம பெரியவா எல்லா இடத்துலையுமே நம்மளை சின்ன விஷயமா இருக்கட்டும் பெரிய விஷயமா இருக்கட்டும் நம்மளை கடத்தேத்தி கொண்டு போறதுக்குன்னே இருக்கா. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர.